புதுக்கோட்டை மாவட்ட தனியார் பள்ளிகள் கூட்டமைப்பின் கலந்தாய்வு கூட்டம் இன்று புதுக்கோட்டை நகரில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் play school, nursery, primary, matric மேல்நிலை, சிபிஎஸ்இ பள்ளிகளின் தாளாளர்கள் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்ட தனியார் பள்ளிகள் கூட்டமைப்பின் தலைவர் அசரப் அன்சாரி தலைமை தாங்கினார். இதில் செயலாளர் முத்துக்கருப்பன், ஒருங்கிணைப்பாளர் ரமணன், பொருளாளர் மேகியா சந்தோஷம், மெட்ரிக் ஓசை ஆசிரியர் கந்தசாமி, முருகன், அற்புத அலெக்சாண்டர், மாதவன், ராஜ், பாண்டித்துரை, சின்னையா, இக்னேசியஸ், கருணாகரன், லாசர், சரவணன், வெங்கடேஷ், அற்புத அலெக்சாண்டர், காந்தி, பொன் தங்கராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
பள்ளிக்கூடம் நடத்துறது கஷ்டமான ஒன்று தான். அதுக்காண்டி பயப்படாதீங்க. இப்போ இவர் ஒரு கருத்தை பண்ணியிருப்பார், அதை நம்மக்கிட்ட சொல்கிறாரு. நம்ம அடுத்து அதை லீட் பண்ணி கொண்டு போக வேண்டியது தான். பார்த்துக்கோங்க. சென்னைக்கு போகிறப்போலாம் கைடன்ஸ் கேளுங்க. அந்த ஃபீஸ் கமிட்டிக்கு உங்களுக்கு நர்சரிக்கு பிரச்சனையே இல்லை, இங்கேயே ஃபைலு.
புதுக்கோட்டை தனியார் பள்ளிகள் கூட்டமைப்பின் சார்பில் நடைபெறுகின்ற இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற புத்தாண்டு எல்லாருக்கும் வளமான புத்தாண்டாகவும் நலமான புத்தாண்டாகவும் செழிப்பான புத்தாண்டாகவும் பள்ளிகள் சிறப்போடும் மேன்மையோடும் விளங்குவதற்கான புத்தாண்டாகவும் அமைய என்னுடைய இதயமார்ந்த வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணன் அஸ்ரப் அவர்கள் காலாண்டு முடிந்தவுடன் ஒரு கூட்டம், அரையாண்டு முடிந்தவுடன் ஒரு கூட்டம், முழு ஆண்டு முடிந்தவுடன் கூட்டம் நடத்துகிறார்கள். நிறைய செய்திகள் அண்ணன் சொன்னாங்க, அது சரியாக கேட்கல எனக்கு. இப்பொழுது நம்முடைய நர்சரி பள்ளிகளுக்கு மிகப்பெரிய நெருக்கடி வந்திருக்குது. சும்மா உட்காந்துக்கிட்டு இப்படி பேசிக்கிட்டு நாலஞ்சு பேர் உட்காந்துக்கிட்டு இப்படி போகிறதுக்கு இல்லை. நர்சரி பள்ளிகளுக்கு பெரிய நெருக்கடி வந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். சும்மா 7,000 ரூபா டெபாசிட் போடுறதெல்லாம் 1,00,000 ரூபா டெபாசிட் போடுங்கன்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் வாடகை கட்டடத்தில் நடத்தின பள்ளிக்கூடத்தை எல்லாம் டிடிசிபி அப்ரூவல் வாங்குன்னு சொல்கிறாங்க. எல்லாம் வீட்டில் தான் பள்ளிக்கூடம் நடத்தணும். 2004க்கு பிறகு ஜெயலலிதா அம்மா அவர்கள் 4 சான்றிதழ் இருந்தாலும் வாடகை கட்டடத்தில் பள்ளிக்கூடம் நடத்தலாம் அப்படின்னு நம்ம கொடுத்துருக்காங்க. அந்த 4 சான்றிதழை மாற்றி எல்லாம் ஆன்லைனில் பண்ணு, ஆன்லைனில் பண்ணால் எதில் போகும் நமக்கு?
கூட்டத்தின் தலைவர் திரு அசரப் அன்சாரி சார் அவர்களுக்கும், வரவேற்புரை வழங்கிய கூட்டத்தின் செயலாளர் அண்ணன் முத்துகருப்பன் சார் அவர்களுக்கும், முன்னிலை வகுத்து கொடுத்த மெட்ரிக் ஓசை ஆசிரியர் அருமை அண்ணன் கந்தசாமி அவர்களுக்கும், பல்வேறு பள்ளியிலிருந்து வந்து கலந்த தாளாளர் பெருமக்கள் அனைவருக்கும் கூட்டத்தின் சார்பாக, நமது சங்கத்தின் சார்பாக அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்து வந்து சிறப்பித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ட்ரெஸ் மட்டும் தான் இருக்கு. பணம் கட்டணும் 800 ரூபா.
கூட்டமைப்பு புதுக்கோட்டையில் பல வருடங்களாக நடத்திக்கிட்டு வர்றோம். இது பள்ளி நிர்வாகிகளுக்கு பண்டிகை கால கூட்டமாகவும் அதுதான் முக்கிய முடிவாக ஏற்கனவே இருந்த 101 கவர்மெண்ட் வச்ச ஜீவோ படி திடீர்னு மாற்றி 1 லட்ச ரூபா கட்டணன்றது பள்ளிகள் ரொம்ப பள்ளிகள் கட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. அதுக்கு ஒரு முடிவு தெரியணும் ஒன்று. ரெண்டாவது, தனியார் இது நர்சரி பள்ளிகளுக்கு டிடிபிசி அப்ரூவ்டு கேட்குறது தவறு. வாடகை கட்டத்தில் இருக்கவங்க யார் டிடிசிபி அப்ரூவ்டுவாங்க? எந்த கட்டட ஓனரும் வாங்கி தர மாட்டான். அவன் 30 வருஷம் எழுதி கொடுத்தாலும் கொடுக்க மாட்டான். ஏதோ அவங்க நடத்துகிற வரைக்கும் நடத்திக்குவாங்க. தனியார் பள்ளிக்கூடத்தை மாற்றுறாங்கன்னா அவங்க மாற்றிக்கிட்டு போகிறாங்க. தேவையில்லாமல் சில முட்டுக்கட்டைகளை போட்டு அதை மாநில சர்க்கார் பண்ணுதோ இல்லையோ, மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இப்படி பண்ணுறாங்க. இதுக்கு ஒரு முடிவு தெரியணும். இல்லைன்னா ஆர்ப்பாட்டம் செய்யறதுக்கு முடிவு பண்ணிருக்கோம். அடுத்த கூட்டத்தில் தேதி முடிவு பண்ணிக்குவோம்.